ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம பால்பன் தான் செய்ய போகிறோம். பால்பன் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் கோபால்பட்டி அப்படிங்கிற ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஸ்நாக்ஸு. அதை தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ எல்லா பேக்கரியிலையுமே இந்த மாதிரி கிடைக்கும். நாம் வந்து அந்த பால் பண்ணை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் வந்து மைதா எடுத்துருக்குறோம், சர்க்கரை கொஞ்சமாக எடுத்துருக்குறோம், தயிர் அரை கப் எடுத்துருக்குறோம். வாங்க முதல்ல தயிரும் சர்க்கரையும் மட்டும் மிக்ஸ் பண்ணணும், பண்ணிக்கலாம். நாம் எடுத்த சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துருக்கிறேன் சர்க்கரை. தயிரை இதில் சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் தயிரையும் நல்லா மிக்ஸ் வச்சு கடைஞ்சிக்கலாம். இது நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம இதில் மைதா சேர்த்துக்கலாம். தயிர் அரை கப் எடுத்துருக்குறோம், மைதா வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த ஒரு கப் மைதாவை இந்த தயிர் சர்க்கரை சேர்த்ததில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த மைதாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நம்ம இட்லி சோடாவை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், விஸ்க் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சிட்டோம். ஆனால் தண்ணி கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்குது, இருந்தாலும் நம்ம எண்ணெயில் பொரிக்கிறதுனால இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லிக்விட் கொஞ்சம் வேணும். இந்த மாதிரி கெட்டி இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ இந்த தண்ணி போதுமானதாக இருக்கும். நம்ம இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மாவை. நம்ம எடுத்து போட்டோம்னா கொஞ்சம் இலகுவான பதம் வரணும், அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டோம். நம்ம உளுந்து மாவெல்லாம் அரைச்சிட்டு அள்ளினோம்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி பொது பொதுன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அந்த மாதிரி அளவுக்கு தான் நமக்கு இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ஊறிடும் மாவு. அதுக்கப்புறமா நம்ம பால் பன் செய்ய ஆரம்பிச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். நாம் இந்த பால் பன் செய்கிறதுக்காக மூணு ஸ்பூன் மட்டும் மாவில் நம்ம சர்க்கரையை கலந்துருக்குறோம். மீதி வந்து நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சணும். அதுக்காக ஒரு நூறு கிராம் சர்க்கரை எடுத்துக்கலாம். நூறு கிராம் சர்க்கரையை நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். நம்ம மாவு ஒரு கப் அளவுக்கு தான் எடுத்துருக்குறோம். நம்மளுக்கு இந்த அளவுக்கு பாகு போதும். இதை வந்து நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகு நம்மளுக்கு சர்க்கரை கரைஞ்சி ஓரளவுக்கு கொதிச்சா போதும். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கொதிச்சிட்டாவே போதும், நம்ம இறக்கிக்கலாம்.
இந்த பால்பன் வந்து எல்லா பேக்கரியிலையுமே எல்லாருமே வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். அதை வந்து நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சுக்கலாம். இது வந்து அதிகமாக மைதாவில் தான் செய்வாங்க, கோதுமையிலையும் செய்யலாம். இருந்தாலும் மைதாவில் செய்கிறது தான் அந்த பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி சாஃப்டாக வரும். இப்போ நம்மளோட சர்க்கரை வந்து நல்லா பாகு பதத்தில் கொதிச்சிருச்சு. நமக்கு இது எதுவும் கம்பி பதம் எல்லாம் தேவையில்லை. சர்க்கரை கரையிற அளவுக்கு கொதிச்சா போதும். கரைஞ்சிருச்சு. இதுலேயே நம்ம ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிட்டோம் வாசத்துக்காக. இப்போ வந்து இந்த பாகை வந்து நம்ம இறக்கி வச்சுக்கலாம். நம்மளோட மாவு பாருங்கள், எந்த அளவுக்கு வச்சா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு தயாராகிக்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதையும் நம்ம மாவுலேருந்து சின்ன சின்னதாக பிச்சு நம்ம போட்டுக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் நமக்கு சரியான பதம். இந்த மாதிரி எடுத்து மாவில் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி விடணும். இது வந்து ரொம்ப பெருசு பெருசாக செய்வாங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க, முழுசாக கொடுக்கலைன்னா அடம் பிடிப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இனிப்பு கொடுத்தோம்னா அவங்களுக்கு சளி பிடிச்சிக்கும். அதனால் நம்ம இந்த சைஸில் போட்டுக்கிறோம். வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நம்ம செஞ்ச பால் பன் எடுத்து இந்த சீராவில் போட்டோம்னா இது ஊறிக்கும். கொஞ்சம் பெரிய சைஸ்லேயும் போட்டுட்டு எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதையும் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம பொரித்த எல்லாத்தையுமே நம்ம பாகில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து இது நல்லா ஊறணும். ஊறின பின்னாடி நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னும் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இதுக்குள்ளே எல்லாமே சீராக உறிஞ்சி நல்லா புசு புசுன்னு இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறது ரொம்ப பெரிய பெரிய சைஸாக நல்லா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறது இந்த மாதிரி தான் எனக்கு வந்துச்சு. இனிப்பும் நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு மைதா எடுத்துருக்கிறேன். நூறு கிராம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன், அவ்வளோதான். ஏலக்காய் ரெண்டு, தயிர் வந்து ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு தான் எடுத்தோம். இது நல்லா ஊறுனுச்சுன்னா நமக்கு குலாப் ஜாமுன் வர மாதிரி நல்லா உள்ளே வந்து சாஃப்டாக வரும். இது ஊறட்டும், நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒன்று நல்லா ஊறின பின்னாடி எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. உள்ளே நல்லா சாஃப்டாக அந்த சர்க்கரை தண்ணி எல்லாமே உள்ளே உறிஞ்சிருச்சு. நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது கடையில் வாங்குற மாதிரி. நமக்கு என்ன சேஃப் மட்டும் அவங்க கொஞ்சம் நல்லா நைஸாக வர மாதிரி போடுவாங்க. நம்ம கொஞ்சம் சொர சொரப்பாக வந்துருச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லாவே இருக்குது. கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறதே நல்லாயிருக்கு. ஏன்னா கடையில் வாங்குறது கொஞ்சம் பழைய வாசம் மாதிரி அடிக்கும். இது வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக உடனே சாப்பிட்றனால நல்லாவே இருக்குது. இது இன்னும் ஒரு நாள் ஊறுனுச்சுன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்துட்டு இன்னுமே நல்லா சாஃப்டாயிரும். தண்ணி அந்த சர்க்கரை தண்ணி இல்லாமல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே பூத்தாப்புல சர்க்கரை வர வரப்பாக இருக்கும். அந்த சர்க்கரை பூத்து போணுச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நீங்களும் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச பால் பன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.